அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாழ்க வளமுடன். நான் அஸ்ட்ரோ சண்முகம், பொத்தனூரிலிருந்து. இன்றைய பதிவில் 27 நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை பற்றி பார்க்க போகிறோம். உலகத்தில் உள்ள அனைவரும் இந்த 27 நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பார்கள். அப்படி பிறந்திருக்கக்கூடியவர்கள் அவரவர் நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்கின்ற பொழுது, கும்பிடும் பொழுது, வணங்குகின்ற பொழுது அவர்களுக்கு சகலவித ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்பது ஒரு ஐதீகம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அந்த 27 நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை நாம் பார்க்கலாம். அந்த தெய்வங்களை இதில் இந்த 27 நட்சத்திரத்தில் இந்த காணொளி காணக்கூடிய சகோதர சகோதரிகளுடைய நட்சத்திரம் ஏதாவது ஒன்று இருக்கும். நான் இதை விளையாட்டுக்காகவோ வேடிக்கைக்காகவோ இதை சொல்லவில்லை. உங்கள் நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தை வணங்கி பாருங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் பெருகும். அதனால்தான் இந்த புத்தாண்டு பொங்கல் தினத்தில் இந்த வீடியோ பதிவீடு செய்யப்படுகிறது உங்களுக்காக. வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் விநாயகர் பெருமானையும் சரஸ்வதியும் கும்பிட வேண்டும். பரணிக்குரிய தெய்வம் துர்க்கை அம்மனையும் மகாலட்சுமியும் கும்பிட வேண்டும். கிருத்திகைக்குரிய தெய்வம் சூரிய பகவான், அக்னி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். ரோகிணிக்குரிய தெய்வம் சந்திரன், பிரம்மாவை வழிபாடு செய்ய வேண்டும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் முருகனையும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் பரமசிவனையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்ய வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி அதிதி என்கின்ற தெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். பூச நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் குரு பகவானையும் சனீஸ்வரனையும் பிரகஸ்பதியையும் வழிபாடு செய்ய வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் ஆதிசேஷன் மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். மக நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் விநாயகர் பெருமானையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும்.
பூர நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் பார்வதி தேவியையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்ய வேண்டும். உத்தர நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சூரிய பகவானையும் பரமேஸ்வரனையும் வழிபாடு செய்ய வேண்டும். ஹஸ்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சவிதா என்கின்ற தெய்வத்தையும் சாத்தான் என்கின்ற தெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். சித்திரை நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் முருகப்பெருமானையும் ஸ்ரீ வஷ்டாவையும் வணங்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் வாயு பகவானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்ய வேண்டும். விஷாக நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் முருகப்பெருமானையும் இந்திராக்கணி என்கின்ற தெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். அனுச நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் லட்சுமி தேவியையும் சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். கேட்டை நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் இந்திரனையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்ய வேண்டும். மூல நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் அசுர பகவானையும் குபேர பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். பூராட நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் வருண பகவானையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்ய வேண்டும். உத்திராட நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் கணபதியையும் பிரம்மாவையும் சிவனையும் வழிபாடு செய்ய வேண்டும். திருவோண நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்ய வேண்டும். அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் முருகப்பெருமானையும் வசுக்களையும் வழிபாடு செய்ய வேண்டும். சதய நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் யம பகவானையும் துர்க்கை அம்மனையும் வர்ணனையும் வழிபாடு செய்ய வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் தட்சிணாமூர்த்தியையும் குபேர பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் காமதேனுவையும் சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். ரேவதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சனீஸ்வர பகவானையும் மகாலட்சுமி தேவி வழிபாடு செய்ய வேண்டும். சரி சகோதரிகளே, உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ ஆலயங்களுக்கு சென்று அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் கிட்டும். பல்வேறு துன்பங்கள் துயரங்களெல்லாம் விலகிவிடும் என்பது ஒரு ஐதீகம். ஆகினாலே எல்லோரும் வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்னுடைய ஆவல். அடுத்து ஜாதகம் பார்க்க விருப்பப்படக்கூடியவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்களில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தொலைதூர மாவட்டங்களில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வச்சா உங்களுக்குரிய பலாபலன்களை குறிப்பிட்ட காலத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இதற்காக மிக குறைந்த கட்டணம்தான் வாங்கப்படுகிறது. அதிக கட்டணம் வாங்குவதில்லை. இது எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 7 மாத காலத்தில் ஏறத்தாழ ஒரு 450க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தமிழகத்திலே தொலைதூர மாவட்டங்களிலிருந்தும் ஆன்லைன் வாயிலாக ஜாதகம் பார்த்திருக்கிறார்கள், பலன் பெற்றிருக்கிறார்கள். நீங்களும் பலன் பெற வேண்டினால் கீழ்கண்ட என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.